அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தெங்கம்புதூர் பக்கத்தில் இலந்தவிளை ஊரில் தான் ஒரு 75.5 சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு இருக்குது. ரோட் சைட்லேயே இந்த தோப்பு விற்பனைக்கு இருக்குது. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. அருமையான தோப்பு. ரோட் சைடில் தோப்பு பார்க்கணுன்னா அந்த தோப்பை வாங்கலாம். பீச்சு பக்கத்தில் கெஸ்ட் ஹவுஸ் கிட்டக்கும் இந்த இடம் அருமையான இடம். பக்கத்தில் அதுக்கு அடுத்தால ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. உங்களுக்கு சொத்தவிளை, இலந்தவிளை, மாலையந்தான் குடியிருப்பு, கீழகிருஷ்ணம்புதூர், மேலகிருஷ்ணம்புதூர் இந்த மாதிரி லொக்கேஷனில் இடம் வாங்கினா இந்த லேண்டை வாங்கலாம். அருமையான பிளாட்டு. இல்லை, இந்த லேண்டுக்கு பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு 3 லட்ச ரூபா கேட்குறாங்க. மூணாக பிரிச்சுனாலும் லேண்டை கொடுப்பாங்க. உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.